சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிடுங்க, அவ்வளவுதான், இனி Cricket டுக்கு பாடம் கட்ட வேண்டியதுதான், நீ சோலி முடிஞ்சு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் BCCI வந்து Cricket ல ஒரு வினோதமான முடிவு வந்து எடுத்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன முடிவு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இப்ப BCCI வந்து என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, t10 league நடத்தலாம், எப்படி வந்து T20 லீகோ அதே மாதிரி t10 league நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்கங்க. வழக்கமா வந்து IPL முடிஞ்சவுடனே செப்டம்பர் மாசம் வந்து சாம்பியன்ஸ் லீக் அப்படின்னு ஒன்று நடக்கும். இப்போ IPL சில டீமும் பிக் பாஸ் லீக்ல இருக்கிற சில டீம்ஸும் இந்த மாதிரி பல டீம்ஸ் வந்து கலந்துக்கிட்டு இந்த சாம்பியன்ஸ் லீக்ல வந்து விளையாடுவாங்க. ஆனா ரொம்ப நாளாவே இந்த சாம்பியன்ஸ் லீக் வந்து செப்டம்பர் மாசம் நடக்கிறதே இல்லைங்க. அதனால இந்த செப்டம்பர் மந்த்ல வேற ஏதாவது லீக் வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு BCCI ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில முன்னாடி என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, இப்ப IPL வந்து மே மாசம் வந்து முடியுதா, அதுக்கப்புறம் மினி IPL வந்து செப்டம்பர் மாசம் வந்து நடத்தலாம். இப்ப IPLல வந்து ஒரு வருஷத்துல ஃபர்ஸ்ட் 4 டீம் 4 பிளேஸை வந்து பிடிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த டீமை வச்சு மினி IPL மாதிரி கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்ப அந்த முடிவை டிராப் பண்ணிட்டு இப்ப என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, t10 league வந்து செப்டம்பர் மாசம் வந்து நடத்தலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தாங்க நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா ஆல்ரெடி T20 வந்ததுக்கு அப்புறமே ODI test இதோட இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து கம்மியாயிருச்சு, இன்னமும் நீங்க T20ஐயும் வந்து சுருக்கி t10 league வந்து கண்டக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளவுதான், Cricket டே வந்து அழிஞ்சு போயிடும். இது வேணா மக்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டா வந்திருக்கலாம், T20 மாதிரி வந்து T10 வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டரா வந்திருக்கலாம். ஆனா இதனால cricket வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போயிடும். அதனால தயவு செஞ்சு நீங்க இந்த மாதிரி t10 league நடத்துற முடிவெல்லாம் வந்து விட்டுருங்க. நீங்க அதுக்கு மினி IPL கூட வந்து நடத்திட்டு போங்க, இல்லைன்னா வழக்கம் போல சாம்பியன்ஸ் லீகை கூட வந்து நடத்துங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணவே பண்ணாதீங்கன்னு சொல்லி ரசிகர்கள் வந்து இதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி t10 லீக்லாம் வந்து நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், பேட்ஸ்மேன்ஸ் யாருமே நின்று பொறுமையா வந்து விளையாட மாட்டாங்க. பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் அப்படின்ற ஸ்டைல தான் வந்து விளையாடுவாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாக்குறதுக்கும் வந்து நல்லா இருக்காது. அதனாலதான் இந்த t10 லீக்லாம் வேணாம்ப்பா, இருக்கிற T20யே வந்து போதும், இன்னமும் வந்து Cricket டை வந்து சுருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா முதல்ல வந்து டெஸ்ட் மேட்சே 6 நாள் வந்து நடக்கும், ஒரு நாள் ரெஸ்ட், 5 நாள் வந்து மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு 6 டேஸ் வந்து நடக்கும். அதையும் வந்து சுருக்கி ரெஸ்ட் எல்லாம் வேணாம்ப்பா, கண்டினியூஸா 5 நாள் வந்து விளையாடலாம்னு சொல்லிட்டு 5 நாள் இப்போ டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இதையும் கொஞ்சம் சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு 60 ஓவர்ல ஒரு நாள் ஒன் டே மேட்ச் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் 60 ஓவர் கொஞ்சம் பெருசா வந்து இருக்கே, இதையும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம்னு சொல்லிட்டு 50 ஓவருக்கு வந்து மாத்தினாங்க. இப்ப 50 ஓவரே கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மியா தான் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அந்த 50 ஓவர்ல இருந்து T20 நடத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு 20 ஓவர்ல மேட்ச் வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இன்னமும் வந்து 10 ஓவருக்கு மேட்சை சுருக்கி அதுக்கப்புறம் 5 ஓவருக்கு சுருக்கி அப்படியே ஒரு ஓவர்ல கொண்டு வந்து நிறுத்தி கிரிக்கெட்டே மொத்தமா அழிச்சிருவீங்க. அதனால தயவு செஞ்சு இந்த ஒரு முடிவை இதோட விட்டுருங்க. T10 லீக்லாம் வந்து சுத்தமா செட்டே ஆகாது. நீங்க சொல்ற மாதிரி இதுல லாபம் வேணா அதிகமா வந்து வரலாம், ஆனா சுத்தமா கிரிக்கெட்டோட இன்ட்ரெஸ்டே வந்து போயிடும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணவே பண்ணாதீங்கன்னு சொல்லி ரசிகர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றோம், ஆனா BCCI வந்து என்ன பிளான் வச்சிருக்காங்க, இந்த பிளான் பண்ணதை வந்து கரெக்டா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்களா, என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.